வணக்கம், இது உங்கள் Tamil Trends. நானூற்றி எழுபத்தி இரண்டு வருடங்கள் கெடாத உடல், யார் இந்த பாதிரியார்? எட்டு மில்லியன் பக்தர்கள் goaவிற்கு பயணம். புனிதர் பிரான்சிஸ் சேவியரின் பதப்படுத்தப்பட்ட உடலை நேரில் காண்பதற்காக உலகம் முழுவதிலும் இருந்து கிறிஸ்துவ மக்கள் goaவை நோக்கி படையெடுத்து வருகின்றனர். goa மாநிலத்தில் உள்ள பழமையான தேவாலயம் பெசிலிக்கா ஆஃப் போன் ஜீசஸ். இங்கே புனிதர் பிரான்சிஸ் சேவியர் என்ற இறை பணியாளரின் உடலை கடந்த நானூற்றி எழுபத்தி இரண்டு வருடங்களாக பதப்படுத்தி வைத்துள்ளனர். ஆனால் அவரது உடலை அனைத்து நேரமும் பார்க்க முடியாது. அதற்காக ஒரு கண்காட்சியை இந்த தேவாலயம் சார்பாக நடத்தப்படுகின்றது. அப்போது மட்டுமே உலகம் முழுவதிலுமிருந்து மக்கள் காண்பதற்கு அனுமதி அளிக்கப்படுகின்றது. அதன்படி பதினெட்டாவது கண்காட்சி இப்போது தொடங்கியுள்ளது. இந்த பாதிரியாரின் உடலை வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி வரை காண முடியும். கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து நாட்கள் வரை இந்த புனிதரின் உடலை காண்பதற்காக யாத்திரை அதிகாரப்பூர்வமாக தொடங்கியுள்ளது. புனிதர் பிரான்சிஸ் சேவியர் ஸ்பானிய நாட்டைச் சேர்ந்த ஒரு மிஷனரியாக மதத்தை பரப்புவதற்காக இந்தியா வந்தவர். அவரது எச்சம் ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் பாதுகாக்கப்பட்டு வருகின்றது. இவரது உடலை ஒரு பேழையில் வைத்து தேவாலய நிர்வாகிகள் சே கத்தீட்ரலில் சாலையில் உள்ள அரங்கிற்கு எடுத்துச் சென்றனர். அங்கே சிறப்பு வழிபாடும் நடத்தப்பட்டது. இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். கிட்டத்தட்ட நானூறு ஆண்டுகள் பழமையான உடல் என்பதால் மிகவும் கவனமாக பெசிலிக்காவில் உள்ள கல்லறையிலிருந்து கொண்டு வரப்பட்டது. இந்த ஆண்டு நடைபெறும் கண்காட்சியில் சுமார் எட்டு மில்லியனுக்கும் அதிகமான பக்தர்கள் வருவார்கள் என தேவாலய அதிகாரிகள் எதிர்பார்க்கின்றனர். கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் நடைபெற்ற கண்காட்சிக்கு சுமார் ஐந்து புள்ளி ஐந்து மில்லியன் மக்கள் வருகை தந்திருந்தனர். அதைவிட இந்த ஆண்டு அதிக பக்தர்கள் வருவார்கள் என கணிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து வாட்டிகன் வலைதளத்திலும் அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. பத்து ஆண்டுகள் கழித்து உடலை பார்க்க அரிய சந்தர்ப்பம் என்பதால் மக்கள் அதிகம் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கருதுகின்றனர். இதுகுறித்து டெல்லி பேராயர் அனில் குடோ தெரிவிக்கையில், இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி உலகம் முழுவதும் அறிவிப்பதே புனித பிரான்சிஸ் சேவியர் ஒரு பணியாக எடுத்துக்கொண்டிருந்தார். அதற்காக கிராமம் தோறும் அலைந்தார். வீடு வீடாக போய் மக்களை சந்தித்தார். ஜெபத்திற்காக நீண்ட காலத்தை அவர் செலவிட்டார். அவர் மறைந்து நானூற்றி எழுபது ஆண்டுகளுக்கு மேல் கடந்துவிட்டன. அவரது உடல் இதுவரை அழியாமல் உள்ளது. அவர் உடலிலிருந்து துர்நாற்றம் வரவே இல்லை. இவர் மார்ச் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நான்கின் நடுப்பகுதியில் ஷாங்ஸ்வான் தீவிலிருந்து மலாக்கா வழியாக கப்பலில் goa வந்தடைந்தார். அவர் மறைந்தும் பக்தர்கள் அவரை காண இன்றும் லட்சக்கணக்கில் வருகை தந்து வருகின்றனர் என்று தெரிவித்துள்ளார். goaவைச் சேர்ந்த குரூஸ் கார்டோசோ பேசுகையில், இந்த கண்காட்சி goa மக்களின் ஒரு பாரம்பரிய அடையாளம். பிரான்சிஸ் சேவியர் நேசித்த கொள்கைகளால் தாங்கள் வழி நடத்தப்படுகின்றோம். தங்கள் வரலாற்றுடன் உள்ள தொடர்பை இதன் மூலம் மறுபடியும் உறுதிப்படுத்துகிறது என்று தெரிவித்துள்ளார். ஜோதி பர்சேகர் என்பவர் பேசுகையில், புனித பிரான்சிஸ் சேவியருக்கு அஞ்சலி செலுத்தவும் துறவியின் ஆசிகளை பெறவும் தான் நாங்கள் வந்துள்ளோம் என்று அவர் தெரிவிக்கின்றார். தொடர்ந்து பேசிய அவர், இது நான் கலந்து கொள்ளும் முதல் கண்காட்சி. முதல் நாள் என்பதால் கூட்டம் அதிகமாக இருந்தது. நடைபெற்ற ஊர்வலத்தின் போது திருவுருவ உடலை காண முடிந்தது. நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கின்றோம் என்று அவர் தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இது உங்கள் தமிழ்.